Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் ரொட்டீன் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு ரொட்டீன் வீடியோ வந்து போட்டு, நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா காலையில் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலே வந்து குளிச்சுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆனதுக்கப்புறமா சரி ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து விட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கோலம் போடுறதுக்காக தான் வந்து ரெடி ஆகிட்டேன். இப்போல்லாம் வாசலில் என்னைக்காவது ஒரு நாள் தான் என்னால் கோலம் வந்து போட முடியுது. ஏன்னா ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் கோலம் போட்டு முடித்த உடனே அந்த கோலத்தை எப்படியும் கலைச்சிட்றான். அந்த கோலம் கலைஞ்சதுக்கப்புறம் எனக்கு பார்க்குறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து மேக்ஸிமம் கோலமே வந்து போடுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாளாவது கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் வாசல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். சில பேர் வந்து கேட்டீங்க, அக்கா திரும்ப திரும்ப இதே கோலத்தையே வந்து போடுறீங்க, உங்களுக்கு வேறு கோலம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே எனக்கு வேறு கோலம்லாம் வந்து போட தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு கோலத்தை வச்சு தான் நான் அப்போ சின்னதாக தான் வந்து போடுவேன் அதுவுமே. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி அவருமே வந்து ஆஃபீஸ்க்கு இன்றைக்கி சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வேறு அப்படின்றதுனால முருகருக்கு வெற்றிலை தீபம் வேறு போடணும். அதனால காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் இப்போ வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு மற்ற விளக்கு எல்லாமே வந்து ஏற்றிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து முருகருக்கு ஹோரை டைமில் வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் கோலம்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலில் பூ தான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு இப்படி வாசலில் பூவெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இன்றைக்கி ஸ்ரதன் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதனால் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் காலையில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி வெற்றிலை தீபம் வார வாரம் போடுறீங்க, எத்தனை வாரம் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஆறு வாரம் போடுவாங்க, சில பேர் ஒன்பது வாரம் வந்து போடுவாங்க. உங்களுக்கு எப்படி என்ன வேண்டுதல் வச்சு பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் எந்த ஒரு வேண்டுதலுமே வந்து வெற்றிலை தீபம் போடும்போது வந்து வச்சதே வந்து கிடையாது முருகர்கிட்ட. எப்போவுமே நார்மலாக வந்து விளக்கேற்றி நான் நல்லா இருக்கணும், எனக்கு என்ன தேவையோ நீங்கள் கொடுங்க அப்படின்னு மட்டும்தான் வந்து கேட்பேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெற்றிலை தீபம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது ஹோரை டைமில் தான் போட்டால் ரொம்பவே வந்து நல்லது. சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஹோரை டைம் வந்து எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் ஆறு டு ஏழு வந்து ஹோரை டைம், அதுக்கப்புறம் மதியத்தில் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது, இந்த டைம்லலாம் விளக்கு போட்டால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து நாற்பதாவது நாளாக பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா இது எத்தனை நாள் வந்து பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு. நான் தினமுமே கண்டினியூஸாக தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சில பேர் உங்களுக்கு நடந்த பெனிஃபிட்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தீங்க, அதை வீடியோவாகவும் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறமுமே இன்னும் சில பேர் வந்து உங்களுக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணும்போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களால் தான் நான் இதை கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா நீங்கள் வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது, நான் வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிஜமாவே நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும். என்னை பார்த்து இன்னும் நாலு பேர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா கூட எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் நல்லபடியாக வந்து முடிச்சாச்சு. வாசலில் உருளியில் பூ வச்சு ஒரு மூணு நாள் கிட்ட வந்து ஆச்சு. எனக்கு உருளியில் பூவெல்லாம் இல்லாமல் வாசலை பார்க்குறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நேற்று ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொஞ்சமாக பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சாமந்தி விலை கால் கிலோ கேட்டிங்கன்னா எண்பது ரூபா சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மட்டும் மூணு கவர் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பூ கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அதனால இந்த ரோஸ் மட்டும் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா தான் வாசலில் வந்து உருளி வந்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி உருளியெல்லாம் வச்சு வாசல் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். வாசலில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சாம்பிராணி ஒன்று வந்து ஏற்றி வச்சுருவேன். அதுவுமே இந்த விளக்கு அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி கூடவே கோலம்லாம் போட்டு இந்த மாதிரி அது என்ன சொல்கிறது, பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே ஸ்ரதன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். எந்திரிச்சு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வேலையும் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபமும் வேறு போடணும். ஸ்ரதன் ரொம்ப நேரம் தூங்கவே இல்லை. நான் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும், அதாவது பிரம்ம முகூர்த்தம் எல்லாம் முடித்து என்னோடய ப்ரேயர்ஸ் எல்லாமே முடித்து வாசலில் உருளி எல்லாமே வந்து வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் அவனை தூங்க வைக்கிறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. சரி, பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி வந்து ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சாதம் எப்போவுமே நான் அரிசி ஊற வச்சு வடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ரைஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே அதே மாதிரி தான் வந்து பண்ணுவேன். அதே மாதிரி எப்போ சாதம் வடித்தாலும் நான் வந்து சாதத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டு தான் வந்து வடிப்பேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிப்பீங்களா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டிருக்காங்க. நான் எப்போவுமே தண்ணி கொதிக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு சாதம் வந்து வடிப்பேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து மறக்காமல் என்கிட்ட வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் தான் வந்து போடணும். அதுக்காக நேற்றே வெற்றிலையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு பத்து ரூபாய்க்கு தான் வந்து கேட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் வந்து கொஞ்சமும் பெரிய சைஸில் கொஞ்சமும் கொடுத்துருந்தாங்க.
சின்ன சைஸில் இருக்கிற வெலை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதோட காம்பு எல்லாத்தையும் வந்து கிள்ளி எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா வெற்றிலை தீபம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்போட வந்து போடலாமான்னு. கண்டிப்பாக காம்போட போடக்கூடாது. அந்த காம்பை என்ன பண்ணணும் அப்படின்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. நான் அந்த காம்பை என்ன பண்ணுவேன்னா, நம்ம தீபம் போடுறோம் இல்லையா, அந்த விளக்குக்குள்ளே வந்து போட்டு வச்சுருவேன். எப்பவுமே வெற்றிலை தீபம் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றும் போது நமக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே அப்படி தான் வந்து பண்ணுவேன். இன்றைக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே தான் வந்து வச்சுட்ருக்கேன். முருகருக்கு இன்றைக்கி என்னால் அபிஷேகம் வந்து பண்ண முடியல. நார்மலாக முருகருக்கு வந்து சும்மா தொடச்சி மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றுறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி முருகருக்கு நெய் தீபம் போடுறதுக்காக தான் வந்து நான் எல்லா ப்ரிப்ரேஷனுமே வந்து பண்ணிகிட்ருக்கேன். நெய் தீபம் ஒன்றாவது போட்டால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஸ்ரதனுமே வந்து எந்திரிச்சிட்டான். எனக்கு என்னென்னா, நான் இதெல்லாம் ரெடி பண்ணும்போதே மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. நான் ஸ்கூலுக்கும் வந்து சமைக்கணும், அது மட்டும் இல்லாமல் பூஜையும் பண்ணணும் அப்படின்னும் போது எல்லாமே அவசரமாக பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி மார்னிங் இருந்துச்சு. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பூஜை பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸாக பண்ணுறது தான் வந்து பிடிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே உட்காந்துட்டு லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பொறுமையாக பூஜை பண்ணி முடிப்போம். ஏன்னா ஒரு சைடு சாதம் வச்சுட்டேன், இன்னொரு சைடு வந்து பருப்பு வச்சுட்டேன். அதனால் அது வேகிறதுக்குள்ளே டைம் இருக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி முருகருக்கு நெய் தீபம் போடுறதுக்காக நெய்யெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வந்து வச்சாச்சு. அதே மாதிரி திரி போடும்போது கேட்குறீங்க, ஒத்த திரி போடணுமா ரெட்டை திரி போடணுமான்னு. நீங்கள் எந்த விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் ரெண்டு திரி போட்டு தான் வந்து விளக்கு ஏற்றணும். எனக்கு இப்போல்லாம் சாதா தீபம் ஏற்றுறதை விட நெய் தீபம் ஏற்றும் போது இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது ஏன்லாம் எனக்கு வந்து சொல்ல தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசுநெய் வாங்கி தான் வந்து ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே அந்த மாதிரி நெய்யெல்லாம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. முன்னாடியெல்லாம் ஆரி ஒர்க் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து காஞ்சிபுரம்லேருந்து வரவங்க வந்து எனக்கு சுத்தமான நெய் வந்து கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எப்போ நெய் பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். நெய் தீபத்துக்கு எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு, சரி சாதம் வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, அரிசியெல்லாம் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருக்கேன். இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து பூஜை வந்து பண்ணி முடிச்சிடலாம். சரி, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி வாழைத்தண்டு தான் கூட்டு பண்ணலான் இருந்தேன். அதனால் வாழைத்தண்டெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் சமையல் வேலை நடந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக பூஜை பண்ணுறதுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி வெற்றிலை தீபம் போடுறதுனால என்ன பலன்னு சொல்லி கேட்டீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்குறதுக்காக போடுறாங்க, இன்னும் சில பேர் கடன் பிரச்சனை தீர்றதுக்காக போடுறாங்க, இன்னும் சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் வந்து போடுறாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணாலும் நம்பிக்கையோட கண்டிப்பாக நடக்கும், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஒரு விஷயத்த பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு வீடு வாங்கியிருக்கேன், இடம் வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து எப்போவுமே வெற்றிலை தீபம் போடும்போது முருகர்கிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நான் விரதம் இருந்து அதாவது நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம முருகருக்கு வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வந்து இருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோவும் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நல்லபடியாக வார வாரம் வெற்றிலை தீபம் போடுவேன் அப்படின்ற நம்பிக்கையுமே எனக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது நான் ஆறாவது வாரமாக வந்து வெற்றிலை தீபம் வந்து கண்டினியூஸாக வந்து போட்டுட்ருக்கேன். எந்த தடையுமே இல்லாமல் போடுறேன் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதையும் தாண்டி போடும்போது இன்னுமே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தூறல் வந்து இருந்துச்சு. கிளைமேட்டுமே சூப்பராக வந்து இருந்துச்சு. நான் நடுவில் நடுவில் சமையல் வேலையும் பார்த்துட்டு பூஜை வேலையும் பார்த்துட்டு இப்படியே தான் இன்றைக்கி என்னோடய மார்னிங் வந்து இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இங்கே வேலை பார்ப்பேன், மறுபடியும் பூஜை ரூமில் போயிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு இப்படி தான் வந்து என்னோடய வேலை வந்து போயிட்டு இருந்துச்சு. தேவேஷ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிலம்பம் கிளாஸ் வந்து இருந்ததுனால அவனுமே கிளாஸுக்கு கிளம்பி வந்து போயிட்டான். அவங்க அப்பா தான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தார். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்க வைப்பேன், மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் வந்து எந்திரிச்சிருவான். மறுபடியும் அவனை போய் சமாதானப்படுத்தி கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு இப்படியே தான் வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ரெண்டு சைட்லேயும் அடுப்பில் வச்சதுக்கப்புறமா சாமிக்கு பூ வைக்கிறதுக்காக வந்தாச்சு.
சாமிக்கு பூவெல்லாம் வச்சு இப்படி தான் நான் காலையில் முருகருக்கு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறமா தேவேஷ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பேக்கில் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொன்னதுனால அவசரமாக தான் எல்லா வேலையும் வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் காலையில் பூஜைலாம் பண்ணி இன்றைக்கி என்னோடய மார்னிங்கை நான் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். இந்த வீடியோ வாய்ஸ் ஓவர் பேசிகிட்டு இருக்கேன், எங்கேயோ மணி அடிச்சுட்டே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன இன்னும் பாசிட்டிவாக வந்து வைக்கிது. நீங்கள் இதெல்லாம் நம்புவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. இதே மாதிரி எப்போவும் உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவை. ஏன்னா உங்களால் மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ண முடியுது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்க்கு நிஜமாவே வந்து சொல்லணும்னா thanks சொன்னால் பத்தவே பத்தாது. Thank you so much.